ஏழ மகன்தான் ரோட்டோரமா படுத்து தூங்குகிறான் சொத்து சோகம் உள்ளவனோ செல்வ மகந்தா அவன் பஞ்சு மெத்த போட்டியிருந்தும் முழிச்சீங்கிறான் எது மற்ற பேர்களுக்கு எது கவலை வச்சிருந்தூர் கவலை இங்கு ஆசவற்ற நின்று செல்ல அமைதியில் என்ன வேலை அது என்ன வேலை மனிமதிகா இங்கு எந்த வேலை கடை அது எந்த கடை அதவிக்கிறது அழி வீசினா தொடாதுதான் தடையில் கிடைக்க என்னவென அது என்னவென மனனி